அப்போ நீங்கள் வெளியாட்கள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்லி தகவல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா உடனடியாக அங்கே இராணுவத்தையோ துணை இராணுவத்தையோ கொண்டு வந்திருக்கணும். உளவுத்துறையின் அந்த அறிக்கையை வாங்கி உள்துறை அமைச்சகம் சீட்டு கடியில் வச்சுட்டு உக்காந்துட்டாங்களா? சொல்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் கரெக்டாக உள்துறை அமைச்சரும் வெளிநாட்டு போயிட்டாரு, பிரதமரும் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, எப்படி ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி போனாங்க. ஸோ இப்போ இந்த அரசாங்கமே எப்படி இருக்குன்னா, எங்களை குறித்து எந்த கேள்வியும் கேட்காத அப்படின்ற கோணத்தில் இந்த ஒரு அரசாங்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு. காலையில் 7:30 மணிக்கு சம்பவம் நடந்திருக்கு. வந்தவர்கள் எல்லாரும் பேரை கேட்டு பேண்ட் அவுத்து பார்த்துட்டு சுட்டாங்க அப்படின்னு காலைல 9:30 மணிக்கே செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன நோக்கமா இருக்கும்?
சும்மா ஊரை ஏமாத்துற வேலை தான், கண் துடைப்பு வேலை தான். நாங்கள் உடனே நடவடிக்கை எடுத்தோம் பார்த்தீங்களா?
அது பாகிஸ்தான் மக்களையே குற்றவாளிகளாக காட்டுற முயற்சி.
அது பாகிஸ்தான்லேருந்து வந்த தீவிரவாதிகளா, இந்த காஷ்மீர்லேயே இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகளா?
ஆனா பாகிஸ்தானோட உதவியோட தான் நடந்திருக்கு.
நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு திசை திருப்பும் வேலைகளை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்தால பீகார் எலெக்ஷன் வருது.
பாகிஸ்தான் பிரதமர் அவர்கள் நடுநிலையான விசாரணைக்கு நாங்கள் தயார்.
இவங்க வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த போர் அப்படின்ற அறிவிப்புன்றாங்க. திசை திருப்பும் விதமாகவும் Modi யும் அமித்ஷாவும் பண்ணிட்டு இருக்காங்க. தேசபக்தி கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த தேசபக்தி கிளாஸ் எடுத்து எலெக்ஷனை சந்திக்கிறாங்கன்னா இவங்களோட அயோக்கியத்தனமான ஆட்கள் யாரும் கிடையாது. தூதரகத்தை காலி பண்ணு, எல்லாரும் வெளியேறுங்க, சிம்லா ஒப்பந்தம் செல்லாது, சிந்து நதி நாங்கள் தண்ணியை நிப்பாட்டுவோம், எல்லாம் வழக்கமாக சொல்ற சால்ஜாப். இந்த பேனிக் சுச்சுவேஷன் ஏன் வருது? Modi அங்கே போகலை. Modi போயிருந்தாருன்னா என்ன நடக்கும்?
ஆனா 140 கோடி மக்களுக்கும் ஒரு பதில் திருப்திகரமா கொடுக்கணுமே இந்த அரசு.
அது கொடுக்கலன்றதுனால தான் நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டோம். இவர் Modi அந்த இடத்துக்கே போகவே இல்லையே.
போய் ஆகணுமா? அதான் உள்துறை அமைச்சர் போயிருக்கிறதா சொல்றாங்க.
Modi ஏன் போகலன்னு தான் கேட்குறேன்.
உள்துறை அமைச்சர் போயிருக்காரு அப்படின்றாங்க.
சரி, அப்போ கள்ளக்குறிச்சிக்கு வந்து உதயநிதி போனாரு, ஏன் ஸ்டாலின் போகலன்னு கேட்டாங்கல்ல, அந்த வாயெல்லாம் எங்கே போச்சு?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் ஆய்வாளரும் எழுத்தாளருமான திரு கிருஷ்ணவேல் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
தாக்குதல் நடந்த இடத்தில் எந்த இராணுவம் அல்லது காவல்துறையும் அந்த இடத்துல கிடையாது அப்படின்ற ஒரு கேள்வியை திரு மல்லிகார்ஜுனா கார்கேவும் ராகுல் அவர்களும் முன்வைத்திருக்காங்க. முதற்கட்டமா இந்த கேள்வியை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது 19ஆம் தேதி Modi அவர்கள் அங்கே போகிறதாக ஒரு பிளான் இருந்திருக்கு.
அதே pahalgam ஏரியாவுக்கு Modi அவர்கள் அரசு பயணமாகவே போகிறதாகவே இருந்திருக்கு திட்டம். கடைசி நேரத்தில் அந்த பயணம் வந்து ரத்து செய்யப்பட்டது. என்ன சொன்னாங்கன்னா, வெளியாட்கள் நடமாட்டம் இருப்பதாக செய்தி வந்திருக்கு, அது வந்து பிரதமரின் உயிருக்கு ஏதாவது ஆபத்தை கொடுக்கலாம்னு அச்சம் இருக்கிறது, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் பயணத்தை ரத்து பண்ணுறாங்க. ரத்து பண்ணிட்டு தான் அவர் வந்து சவுதி போகிறார். ஸோ 19ஆம் தேதி முதல்ல வந்த தகவல் படி அங்கே வெளி ஆட்களோட நடமாட்டம் இருக்குது, பாதுகாப்பு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி உளவுத்துறை ரிப்போர்ட்டே கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா 22ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்கும் வரை இந்த 3 நாட்களும் உளவுத்துறையின் அந்த அறிக்கையை வாங்கி உள்துறை அமைச்சகம் சீட்டு கடியில் வச்சு உக்காந்துட்டாங்களா அப்படின்றது தான் முதல் கேள்வி. அந்த பகுதியில் வந்து இராணுவத்தோட நேரடி கட்டுப்பாடு கிடையாது. இராணுவமோ பிஎஸ்எஃப்ஓ அங்கே வரமாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடியது வந்து உள்ளூர் காவல்துறையும் சிஆர்பிஎஃப் மட்டும்தான். சிஆர்பிஎஃப்ன்றதும் ஒரு காவல்துறை தான், அது சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ். அவங்களும் போலீஸ் தான், இராணுவம் சார்ந்த ஆட்கள் கிடையாது. ஒரு காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு தீவிரவாத நடவடிக்கையை எதிர்த்து வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களோட ட்ரைனிங் கிடையாது. சிஆர்பிஎஃப் வந்து திறமை இல்லாத அமைப்புன்னு நான் சொல்லலை, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ட்ரைனிங்ன்றது வேற மாதிரி ஒரு ட்ரைனிங். இராணுவத்துக்கும் பிஎஸ்எஃப்க்கும் கொடுக்கப்பட்டிருக்க ட்ரைனிங் வந்து கம்பேட் ட்ரைனிங். கம்பேட் ட்ரைனிங்னா போர் புரியக்கூடிய ஒரு பயிற்சி. அவங்களுக்கு போருக்கான பயிற்சி, தீவிரவாதத்துக்கான பயிற்சி, அந்த மாதிரி பயிற்சி. சிஆர்பிஎஃப் போலீஸ்க்கெல்லாம் என்ன பயிற்சினா பொதுமக்களை ஹேண்டில் பண்ணுறது தான் அவங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல கூட்ட நெரிசலோ அந்த மாதிரி ஏதோ பிரச்சனை வந்ததுன்னா அதை எப்படி சமாளிப்பதுன்ற வகையில் தான் இவங்களோட ட்ரைனிங் ஹார்ட் கோராக இருக்கும். அதுக்காக இவங்களுக்கு துப்பாக்கி சுட தெரியாதுன்னுலாம் நான் சொல்ல வரல, இவங்கள்ட்டையும் AK-47லாம் இருக்கும். ஆனாலும் இவர்களின் பயிற்சியோட பாதை வேற மாதிரி இருக்கும், அவங்களோட பயிற்சி வேற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் வெளியாட்கள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்லி தகவல் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்க செஞ்சிருக்க வேண்டிய வேலை உடனடியாக அங்கே இராணுவத்தையோ துணை இராணுவத்தையோ கொண்டு வந்திருக்கணும். அது ரெண்டுத்தையுமே அவங்க பண்ணலை. ஏன் பண்ணலை? இந்த சம்பவம் சில பேர் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சம்பவம் நடக்க போகுதுன்னு அரசாங்கத்துக்கு தெரியும்னு வேற சொல்கிறாங்க. அதை என்னால் அப்படியே ஏற்றுக்க முடியாது. சொல்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் கரெக்டாக உள்துறை அமைச்சரும் வெளிநாட்டு போயிட்டாரு, பிரதமரும் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, அது எப்படி ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி போனாங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. அது வந்து நேரடியாக அரசாங்கத்தின் நோக்கத்தையே வந்து தப்பாக சொல்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கு அந்த கோணத்துக்கு நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் 19ஆம் தேதி வந்த தகவலை வைத்துக்கொண்டு ஏன் அதற்கு அடுத்த நடவடிக்கை எடுக்கலை? ஏன்னா இப்போ இதை வந்து புல்வாமாவோட பொருத்தி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
அவர் சத்யபால் மாலிக் வந்து கவர்னராக இருந்தபோது அவரே சொல்லிட்டார், நாங்கள் வந்து ஏர் லிஃப்ட் கேட்டோம், அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, அப்புறம் வேறு வழி இல்லாமல் தரை வழியாக அனுப்ப வேண்டியதாச்சு, அதனால தான் அவங்க இறந்து போனாங்க அப்படின்னு அவர் ஒரு அறிக்கையை கொடுத்தாரு.
ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ம். ம்.
கொடுத்த உடனே என்ன பண்ணாங்க, அவர் மாமனார் வீட்டில், அவங்க அப்பா வீட்டில், அவர் தம்பி வீட்டில், எல்லார் வீட்லேயும் ரைடு போனாங்க. அவர் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டார் உடம்பு சரியில்லைன்னு.
ம்.
அதுக்கப்புறம் தான் விட்டாங்க. ஸோ இப்போ இந்த அரசாங்கமே எப்படி இருக்குன்னா, எங்களை குறித்து எந்த கேள்வியும் கேட்காத அப்படின்ற கோணத்தில் இந்த ஒரு அரசாங்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் உடனடியாக இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமிய வெறுப்புன்ற ஒரு வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அடுத்து அதுக்கு இந்த கோடி மீடியான்னு சொல்லக்கூடிய இந்த வட இந்திய ஊடகங்கள் பூரா துணை போகுது.
ம்.
காலையில் 7:30 மணிக்கு சம்பவம் நடந்திருக்கு. 9:30 மணி 10 மணிக்கெல்லாம் செய்தி பரவ ஆரம்பிக்குது. என்னன்னு சொல்லி வந்தவர்கள் எல்லாரும் பேரை கேட்டு இஸ்லாமியர்களாக இருந்தால் விட்டுட்டாங்க, இந்துக்களாக இருந்தால் சுட்டாங்க, பேண்ட் அவுத்து பார்த்துட்டு சுட்டாங்க அப்படின்னு காலைல 9:30 மணிக்கே செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
9:30 மணிக்கு களத்தில் இருந்து எந்த இன்ஃபர்மேஷனும் வரல,
ம்.
எத்தனை பேர் இறந்தாங்க எந்த செய்தியும் வரல. அந்த ஒரு வீடியோ மட்டும்தான் வந்தது. அந்த அங்கேருந்து தப்பிச்சு வந்த ஒரு பெண் வந்து அவங்க கொடுத்த அந்த கிளிப்பிங் மட்டும்தான் வந்தது. அது உடனே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இந்துக்களான்னு இப்போ பார்த்து பார்த்து கொன்னாங்க அப்படின்னு. இந்த மாதிரி அயோக்கியத்தனம் உலகத்திலே இருக்காது. முதல்ல ஒன்று யோசிச்சு பாருங்க, ஒரு 100 பேர் இருக்காங்க, ஒரு 4-5 பேர் வந்து சுட்டாங்க. இந்த 4-5 பேருக்கு பயந்து போய் எல்லாரும் க்யூவில் நின்று வரிசையாக வந்து ஆமாங்கய்யா என் பேர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு குண்டு வாங்கிட்டு சாவாங்களா? முதல் குண்டு சுட்ட உடனே எல்லாம் நடந்திருக்கும். எல்லாரும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓட தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஒரு மறைவான இடத்துக்கு ஓடிடணும்னு தான் ட்ரை பண்ண எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. இவன் ஏன்னோ மாரியம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுற மாதிரி வரிசையில் லைனில் நிப்பாட்டி வச்சு ஒவ்வொருத்தரையாக பேரை கேட்டு பேரை கேட்டு சுட்டான் அப்படின்னு இவனுக்கு செய்தி பரப்புறாங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
ஆனா இந்த செய்திக்கு எந்த விதமான மறுப்பும் இன்னும் வரலையே வலிமையா ஒன்றிய அரசிடம்.
எந்த செய்தி சொல்கிறீங்க?
இப்ப இந்த மாதிரி நடந்த சம்பவம் இஸ்லாமியர்கள் தான் அடையாளப்படுத்தப்பட்டு சுட்டப்பட்டதாக சொல்றோம்ல, அதெல்லாம்
இல்லை, அது வந்து ஒரு பொய்யான செய்தின்ற.
பரப்பியவர்கள் நோக்கம் என்னவா இருக்கும்?
பரப்பியவர்களின் நோக்கம் இஸ்லாமிய வெறுப்பை விதைப்பது, தங்களுடைய எஜமானர்களுக்கு விசுவாசமாக இருப்பதாக காட்டிக்கொண்டு இந்த மாதிரி ஒரு செய்தியை பரப்புனா Modi க்கும் அமித்ஷாவுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பரப்புறாங்க.
ம். ம்.
வேற ஒன்றுமே கிடையாது. ஏன்னா வட இந்திய ஊடகங்கள்ல எல்லாத்தையுமே விலைக்கு வாங்கிட்டாங்க.
ம்.
ரிப்பப்ளிகன் டிவி, அது NDTV எல்லாத்தையுமே விலைக்கு வாங்கிட்டாங்க.
ம்.
நம்ம ஊரில் விஜய் டிவி வேற விலைக்கு வாங்கிட்டாங்க.
ம்.
அப்போது என்ன நடக்குதாங்க, தொடர்ச்சியாக இதை பரப்புனா உடனே மக்கள் சந்தோஷமாவாங்க.
ம்.
எந்த மக்கள்? இந்துத்துவாவை ஆதரிக்கும் அந்த கூட்டம் சந்தோஷம் அடையும்.
ம்.
பத்தியா முஸ்லீம் தான் முஸ்லீம்னு கேட்டு கேட்டு கொண்டாங்க. அதில் செத்து போனதே ஒரு முஸ்லீம் ஒருத்தர்.
ம்.
இவ்வளோக்கும் அவர் பாருங்க, அவர் வந்து குதிரையை வந்து வாடகை கொடுக்குறவர். அவர் கூட வந்த குடும்பத்தை முதல் வேலையாக காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் குதிரையும் அந்த இடத்துல பாதுகாப்பாக எங்கேயோ நிப்பாட்டி வச்சுட்டு திரும்ப வந்திருக்கிறார்.
அப்போ அந்த நபரும் சுட்டுக் கொல்லப்படுகிறார். ஸோ அப்போ அவர் வந்து அடையாளம் கண்டு வர்றாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த நபர்களாக அடையாளம் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அந்த ஆளை விடக்கூடாது, விட்டா அவன் போய் வெளியே சொல்லிடுவான்னு சுட்டுட்டாங்க. அப்படி தானே இருக்க வாய்ப்பு இருக்குது. இவன் நம்மளை பார்த்துட்டான்டா, இவனை விட்டோம்னா இவன் போய் நம்மளை யாருன்னு சொல்லிடுவான்னு சொல்லி தான் சுட்டிருப்பாங்க.
திட்டமிட்டு செய்யப்பட்டதுன்றீங்களா?
எது
அடையாளம் காணப்படுறாங்க அப்படின்னா அப்ப இவருக்கு அடையாளம் தெரிகிற அளவுக்கு அவங்க சில நாட்கள் அங்க இருந்திருக்கணும் இல்லையா?
இல்லைம்மா, யாரோ ஒரு தடவை பார்த்துருக்கலாம் அவனை. இந்த குதிரை வாடகை கொடுத்தாரு, அவர் பேர் ஏதோ சையத்துன்னு சொன்னாங்க. இந்த சையத்துன்றவர் வந்து ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி பார்த்துருக்கலாம்.
அதுதான். ம் ம் ம்
பார்த்துட்டு ஏ யாரா நீ, இந்த ஏரியாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் என்னடா சுற்றிட்டு இருக்கேன்னு கேள்வி கேட்டிருக்கலாம்.
ம்
அதாவது பெரிய நகரங்களில் யாரும் கேட்க மாட்டாங்க எதுவும்.
ம்
சின்ன ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக யாராவது பார்த்தா உடனே கேள்வி கேட்பாங்க.
ம்
யார் தம்பி, கொஞ்சம் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்கன்னா யார் தம்பி, யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பா. ம் ம்
இந்த ஏரியாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள் வந்திருக்காங்க யாருன்னு கேட்பாங்கல்ல. அது மாதிரி இந்த நபர் கேட்டிருக்கலாம். ஏன்னா அந்த பகுதி வந்து போக்குவரத்துக்கே இப்போ ரொம்ப பிரச்சனையான பகுதி.
ஆமா. ம் ம்
அதனால தான் குதிரையில தான் போக முடியுன்றப்போ ரொம்ப சொற்பமான நபர்கள் தான் இருப்பாங்க.
ம்
எல்லாருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சிருக்கும். சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தன் வந்திருக்கான், அன்னைக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தானா அவன் தானே இவன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கூட இவர் போய் கேட்டிருக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு இஸ்லாமிய வெறுப்பை விதைப்பது அப்படிங்கிறது இந்த Modi யோட அரசாங்கமும் அவர் கையில் வைத்திருக்கக்கூடிய ஊடகங்களும் இதை ஒரு வேலையாகவே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த வேலை செய்வதன் மூலமாக என்ன ஆகுது, உண்மையான குற்றவாளிகள் தப்பிச்சு போயிடுவான்.
இந்த தாக்குதல் நடந்த பிறகு திரு உள்துறை அமைச்சர் அவர்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநில அரசிடம், அதிகாரிகளிடம் தொடர்ந்து பேசி பாகிஸ்தானை சார்ந்தவர்கள் மாநிலங்கள்ல இருந்தால் உடனடியாக வெளியேற்றணும், அவர்களை பற்றிய தரவுகளை கேட்கணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவுலாம் வந்துட்டு இருக்கு. இந்த தாக்குதலுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த மாதிரியான செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
இதெல்லாம் வந்து ஊரை ஏமாத்துற வேலை. பாகிஸ்தான்காரங்க இருக்கிறான் அப்படின்னா அவன் பாஸ்போர்ட் இருக்குது, அவனுக்கு கொடுத்த வீசா இருக்குது, ஏர்போர்ட்டில் அவன் கிளியரன்ஸ் இருக்குது, எந்தெந்த ஏர்போர்ட் வழியாக எந்தெந்த ரயில்வே ஸ்டேஷன், இப்போ ட்ரெயின் முன்னாடி போயிட்டு இருந்ததில்லை அப்படின்னு வச்சா கூட எந்த வழியாக உள்ளே வந்தாங்கன்றதுக்கு உண்டான எல்லா ரெக்கார்டும் உள்துறையில் இருக்குது, உள்துறை அமைச்சகத்திட்ட தான் இருக்குது. அதை விட்டுட்டு அவர் ஊரில் இருக்க எல்லா ஸ்டேட்டில் இருக்க டிஜிபியும் கூப்பிட்டு நான் மீட்டிங் போடுறேன்றது யாரை ஏமாத்துற வேலை?
இல்ல, மாநில அரசோட பங்கும் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நேரங்கள் எல்லாரும் ஒன்றிணையணும்ல.
இல்லை, செயல்படுத்த வேண்டிய இடத்துல தான் மாநில அரசாங்கம் இருக்குது. புரியுதுங்களா? உள்துறை அமைச்சகத்திட்ட இப்போ பாகிஸ்தான்லேருந்து ஒரு 300 பேர் இங்கே வந்திருக்கிறாங்க விசா வாங்கிட்டு அப்படின்னா அந்த செய்தி பூரா இருக்க போகுது.
ம் ம்
அவங்க எந்த மாநிலத்துக்கு வந்தாங்கன்ற செய்தியும் இருக்க போகுது.
ம் ம் ம்
சரியா? ஏன்னா உள்ள நுழையும் போதே பர்பஸ் ஆஃப் விசிட் என்னன்றதை கேட்டு எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. அப்போ அந்த தகவலை கொடுத்து, எப்பா 2 பேர் தமிழ்நாட்டுக்கு இந்த வேலையாக வரேன்னு சொன்னால் அவன் எங்கே இருக்கான்னு பாரு, இல்லை 300 பேர் வந்தாங்கன்னா 300 பேரில் எத்தனை பேர் திரும்பி போனான்ற வர ரெக்கார்டு அவங்கள்ட்ட இருக்கும். எல்லா ரெக்கார்டும் அவங்களே வச்சுக்கிட்டு இவங்களை கூப்பிட்டு என்னத்தை டீட்டெயில் கேட்குறாரா?
என்ன நோக்கமா இருக்கும்?
சும்மா ஊரை ஏமாத்துற வேலை தான், கண் துடைப்பு வேலை தான். நாங்கள் உடனே நடவடிக்கை எடுத்தோம் பார்த்தீங்களா? மொத்த மாநிலங்கள்லேயும் இருக்கிற டிஜிபியை கூப்பிட்டு பேசணும். டிஜிபிக்கு என்ன தெரியும்? வெளிநாட்டினர் யாரெல்லாம் இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கிறாங்கன்ற தகவல் உள்துறை அமைச்சகத்தில் தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்தால் எது மூலமாக வரலாம்? ஏர்போர்ட் மூலமாக வரலாம், இல்லை ட்ரெயினில் வர முடியும்னா கூட அந்த இடத்துல அதுக்கு ஒரு இமிக்ரேஷன் பாயிண்ட் எங்கேயாவது இருக்கும். எல்லா இமிக்ரேஷன் செக் பண்ணுற பாயிண்ட்டும் உள்துறை அமைச்சகத்தோட கண்ட்ரோலில் தானே இருக்குது. அப்போ எத்தனை ஆஸ்திரேலியாக்காரன் இருக்கான், எத்தனை அமெரிக்காக்காரன் வந்திருக்கான், எத்தனை பிரிட்டன்காரன் வந்திருக்கான், எத்தனை பாகிஸ்தான்காரன் வந்திருக்கான், எத்தனை சவுதி அரேபியாக்காரன் வந்திருக்கான்னு எல்லா ரிப்போர்ட்டும் அவன் உங்ககிட்ட தான் இருக்குது.
பாகிஸ்தானை தாண்டி எல்லா நாட்டுக்காரர்கள் பற்றியும்.
எல்லா நாட்டோக்காரனும். அப்போ நீங்கள் அந்த ரிப்போர்ட்டை எடுத்து எத்தனை பேர் பாகிஸ்தான்காரன் வந்திருக்கான், எத்தனை பேர் வந்தவன்ல வெளியே போயிருக்கான், மிச்சம் எத்தனை பேர் இருக்கான், இவ்வளோத்தையும் பார்க்கறதுக்கு ஒரு 10 நிமிஷம் எக்ஸல் ஷீட் வேலை அது. சரியா? ஒரு 10 நிமிஷம் எக்ஸல் ஷீட்டில் பார்க்க வேண்டிய வேலை அது. எக்ஸல் ஷீட்டே தேவையில்லை, இப்போ எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு. தட்டினா வந்துட போகுது. பாகிஸ்தான்லேருந்து எத்தனை பேர் வந்தாங்க, என்ன இந்த இந்த தேதியில் இந்த இந்த ஆளுங்க வந்தாங்க, எத்தனை பேர் வெளியே போனாங்க, இந்த இந்த ஆள்லாம் வெளியே போயிட்டான், மிச்சம் இன்னும் வெளியே போகாதவன் எத்தனை பேர் இருக்கான், இத்தனை பேர் இருக்கான், லிஸ்ட்டு உடனே வந்துட போகுது.
அப்ப இதெல்லாம் வெறும் நேரம் விரயம் தானா?
நேர விரயம் தான்.
இந்த நேரம் விரயம் யாருக்கு லாபமா அமையும்?
யாருக்கு லாபமோ இல்லையோ, இந்த கண் துடைப்பு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அவங்களுக்கு லாபமாக இருக்கும், ஆளும் பாஜக அரசுக்கு லாபமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் தங்கணும்னு வச்சுக்கோங்க, வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க எங்கே போய் தங்குவாங்க?
பெரிய பெரிய ஹோட்டல்கள்ல
பெரிய பெரிய ஹோட்டல்னாலும் சாதா ஹோட்டல்னாலும் ஹோட்டலில் தான் தங்க முடியும்.
ஹோட்டல் தங்குவாங்க.
எந்த ஹோட்டலுக்கு நீங்கள் தங்க போனாலும் ஐடி கார்டு கேட்பான். நீங்கள் உள்ளூர்காரனாக இருந்தால் உள்ளூர் ஐடி கொடுப்பீங்க, வெளிநாட்டுக்காரனாக இருந்தால் பாஸ்போர்ட்டை கொடுப்பீங்க. அதை அவங்க பதிவு பண்ணுவாங்க அந்த ஹோட்டலில். அந்த ஹோட்டல் எல்லா ஹோட்டலில் இருக்கக்கூடிய பதிவுகளும் உடனடியாக அன்னைக்கு சாயங்காலமே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடும். அதாவது இவங்க எப்படி நமக்கு ஒரு கட்டமைக்க விரும்புகிறாங்கன்னா, பாகிஸ்தான்லாம் எல்லாம் அங்கங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறான், அவனெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. லீகலாக வந்திருக்கிற அத்தனை பேரோட ரிப்போர்ட்டும் பக்காவாக பேப்பரில் இருக்குது. இதை வந்து என்னவோ பெருசாக தேடி கண்டுபிடிக்கிற மாதிரியும், ஒரு பெரிய தேடுதல் வேட்டை நடத்துகிற மாதிரியும், அதுக்கு பல டிஜிபிகளை ஒன்றிணைச்சு அதுக்காக மீட்டிங் போட்ட மாதிரியும், இது எல்லாமே கண் துடைப்பு வேலை.
அது பாகிஸ்தான் மக்களையே குற்றவாளிகளாக காட்டுற முயற்சின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லைம்மா, இந்த இடத்துல வந்து அது வந்து இன்னும் தகவலே இன்னும் உறுதிப்படுத்தலை. அது பாகிஸ்தான்லேருந்து வந்த தீவிரவாதிகளா, இந்த காஷ்மீர்லேயே இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகளா, இது எதுவுமே உறுதி செய்யப்பட்ட தகவல்னு எதுவுமே வரல.
ஆனா பாகிஸ்தானோட உதவியோட தான் நடந்திருக்கு,
நடந்திருக்கலாம்.
இல்ல திரு அமைச்சர் அவர்கள் இந்த pahalgam தாக்குதலை பாகிஸ்தான் திட்டமிட்டு செயல்படுத்தியதற்கான ஆதாரம் எங்களிடம் இருக்கிறது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு.
அப்ப என்ன ஆதாரம்னு சொல்லணும். ஒரு ஆதாரம் கையில இருக்குன்னா என்ன ஆதாரம்னு சொல்ல வேண்டியது தானே.
அப்படி இல்லாம ஒரு பொறுப்புல இருக்க அமைச்சர் பேசுவார்?
இல்லை, அது வந்து அவரோட பொறுப்புக்கு அவர் அந்த தகவல் அந்த ஒரு அறிக்கையை கொடுத்து தான் ஆகணும். அது கண் துடைப்பாக இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க அப்படின்னு சொன்னார்னா பத்திரிகைக்காரன்லாம் சிரிப்பாங்க, ஊரெல்லாம் சிரிக்கும் அப்புறம் அவரை பார்த்து. ஸோ அதுக்கு அவர் ஏதாவது ஒரு பொது வெளிக்காகவாவது ஒரு பதில் சொல்லி தான் ஆகணும். ஆனால் அதை தாண்டி என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் கேள்வி. நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு திசை திருப்பும் வேலைகளை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்தால பீகார் எலெக்ஷன் வருது, நேராக அங்கே போயிடுவார், பாயோ பேனோ அப்படின்ட்டு அவர் போயிடுவார்.
யார சொல்றீங்க? திரு பிரதமர் Modi அவர்கள்.
பிரதமரை தான் சொல்கிறேன், பாயோ பெகனோ வந்து Modi மட்டும் தான் சொல்லுவார், வேற யாரும் சொல்லுறாங்க? இல்லைன்னா மங்கி பாத் வந்தாருன்னா மித்ரோ அப்படின்றாரு. பாயோ பெகனோ மித்ரோ மூணு அவர் ஒருத்தர் தானே சொல்லிட்டு இருக்கிறாரு 11 வருஷமா. அப்ப இந்த தாக்குதலையும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர் பயன்படுத்தினார்னா அதை விட ஒரு பெரிய அயோக்கியத்தனம் எதுவுமே கிடையாது. அந்த மரணங்களை மிகவும் கொச்சைப்படுத்தும் வேலை அது. எப்போதுமே ஒரு நாடு வந்து எப்போ வந்து இந்த போர் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு கொண்டு வருவாங்கன்னா, அந்த நாட்டில் நிர்வாக சீர்கேடு தலை விரிச்சு ஆடும்போது மக்களை திசை திருப்ப வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னா பக்கத்து நாட்டு கூட சண்டைன்றுவாங்க.
ஆனா இங்க தாக்குதல் நடந்த பிறகு தானே அடிக்கிறோம், அடித்த பிறகு இல்ல திருப்பி அடிக்க வேண்டிய நிலை இருக்கு.
எப்படி இருந்தாலும் ஒண்ணுதான், எப்படி இருந்தாலும் ஒண்ணுதான். சண்டைன்னு ஒன்று ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு அந்த ஆள் சொல்றாருனாலே என்ன அர்த்தம்னா, நிர்வாக சீர்கேடு உச்சகட்டத்தில் இருக்கு, அது எப்போ வேணாலும் வெடிக்கும். அந்த நேரத்தில் இந்த அறிவிப்பை கொடுத்துட்டோம்னா, இப்போ நம்ம என்ன மாதிரி பேசுகிற ஆளை பார்த்து என்ன பண்ண, இப்போயே பாருங்க கமெண்ட்ல என்ன வரும்னு, நீலாம் தேச துரோகிடா, உன்னெல்லாம் முதல்ல வெளியே அனுப்புனாதான்டா நாடு உருப்பிடும் அப்படின்னு கமெண்ட் வரும்.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்கள் அதாவது அயோக்கியனின் கடைசி புகலிடம் தேசபக்தி அப்படின்னு சொல்லி ஒரு பிலாசபர் சொல்லியிருக்காரு. ஒரு அரசியல்வாதியிலே இருப்பதிலே அயோக்கியத்தனமான ஒருத்தன் கடைசியாக கையில் எடுக்கக்கூடிய ஆயுதம் என்னன்னா தேசபக்தி.
தேச பக்தி.
ஏன்னா தேசபக்தின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யாரும் எதிர்த்து பேச முடியாது. அப்போ உனக்கு தேசபக்தி இல்லையா? இந்த 21ஆம் நூற்றாண்டுல இன்னும் சண்டை போருன்னெலாம் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் மடத்தனமான ஒரு விஷயம். இது வந்து மடத்தனமா இந்த மக்கள் மத்தியில ஒரு இதை கிளப்புறது. நம்ம இந்தியா எவ்வளோ பெரிய நாடு தெரியுமா, பாகிஸ்தான் இவ்வளோண்டு தானே இருக்கு.
அப்படின்னு கேட்கும்போது பாமர மக்களுக்கு வந்து ஆமாம் போனால் ஒரே நைட்டில் அடிச்சு காலி பண்ணிடலாமே அப்படின்னு தோணும்.
ஆமா, இதுல கூட இப்ப நம்ம எந்த அளவுக்கு தயார் நிலையில இருக்குமோ மறுபுறத்துல பாகிஸ்தானும் தயார் நிலையில இருக்காங்க. அவங்க கூட இந்தியர்கள் வெளியேறலாம் அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. முக்கியமா திரு பாகிஸ்தான் பிரதமர் அவர்கள் தற்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க, நடுநிலையான விசாரணைக்கு நாங்கள் தயார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் சொல்லணுமா, இவங்க வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த போர் அப்படின்ற அறிவிப்புன்றாங்க. அதெல்லாம் செய்யவே முடியாது.
எதனால?
அதெல்லாம் வந்து இரண்டாம் உலக யுத்தத்துக்கு முன்னாடிமா நான் வந்து நிறைய ஆயுதம் வச்சுருக்கேன், நான் பெரிய நாடுன்றதெல்லாம். இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு எல்லாத்தையும் எல்லா ஆயுதமும் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, ஹமாஸ்ன்றது ஒரு நாடு கூட கிடையாது, அது ஒரு சின்ன அமைப்பு. ஒரு வருஷத்துக்கு மேலே சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலால என்ன காட்ட முடிஞ்சுது? கியூபா ஒரு சின்ன தீவு, அமெரிக்கா அவ்வளோ பெரிய நாடு. கியூபாவை எதிர்த்து அமெரிக்காவால் என்ன செய்ய முடிஞ்சுது? வியட்நாம் ஒரு குட்டி நாடு, அங்கே போய் அமெரிக்காவால் என்ன செய்ய முடிஞ்சது? அமெரிக்க மக்கள் மத்தியிலே எதிர்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் அந்த சண்டையை நிப்பாட்டிட்டு அமெரிக்கா திரும்பி வந்தது. ஒரு சண்டைன்னு ஆரம்பிச்சா நாட்டோட சைஸை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. சண்டையெல்லாம் நிற்கவே நிற்காது, சண்டைக்கு முடிவே கிடையாது. நான் பெரிய நாடு ஈஸியாக அடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிற காலம்லாம் மலையேறி போச்சு. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. சரியா? இது வந்து மக்களை ஏமாற்றும் விதமாகவும் திசை திருப்பும் விதமாகவும் Modi யும் அமித்ஷாவும் பண்ணிட்டு இருக்காங்க. வர்ற எலெக்ஷனை குறி வச்சுக்கிட்டு தேசபக்தி கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த தேசபக்தி கிளாஸ் எடுத்து எலெக்ஷனை சந்திக்கிறாங்கன்னா இவங்களோட அயோக்கியத்தனமான ஆட்கள் யாரும் கிடையாது. இறந்து போன அந்த 26 பேரோட மரணத்தை கொச்சப்படுத்துறாங்கன்னு தான் அர்த்தம்.
இந்த சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து அப்படின்ற செய்தி வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் ரத்து நடைபெற்றால் மிக கடுமையான விளைவை இந்தியா சந்திக்க நேரிடும் அப்படின்னு திரு பாக் பிரதமர் சொல்லியிருக்காரு.
அங்கே ஒன்றும் டேமாக இருக்குது, அங்கே டேம் கூட கிடையாது
ஆனா நிறுத்த முடியும் நிறுத்த முடியும்ன்றாங்க.
அப்படின்னு இவங்களாம் என்ன இவர் போய் குறுக்க மறிச்சிட்டு நிற்பாரா என்ன தண்ணியை? சிந்து நதியில் யாரும் டேம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
கட்ட முடியுமானா?
கட்ட முடியாதுன்னெலாம் உலகத்தில் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஆனால் கட்டி அந்த தண்ணியை எங்கே சேமிச்சு வைப்பீங்க? நமக்கு சிந்து நதி வரக்கூடியது மலைப்பாங்கான பகுதி, அங்கே போய் டேமை கட்டிட்டு தண்ணியை எங்கே சேர்த்து வைப்பீங்க? பாகிஸ்தானோட 96% நீர் தேவையை பூர்த்தி செய்வது சிந்து நதி தான். சிந்து, பியாஸ், சட்லஜ், ராவி அப்படின்னு அந்த 5 நதிகள் தான். அந்த 5 நதிகள்ன்ற அர்த்தத்தில் தான் பஞ்சாப் அப்படின்ற பேர். அப் அப்படின்னு சொன்னால் தண்ணின்னு தான் அர்த்தம்.
அப்பு தமிழில், அதுக்கு தமிழில் உள்ள பேரும் அப்பு தான்.
பஞ்சாப். ம்.
அப்பு அப்படின்னா தண்ணின்னு அர்த்தம். அப்பு அப்படின்னா பஞ்சுனா அஞ்சுன்னு அர்த்தம். 5 நதிகள் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அந்த நிலப்பரப்புக்கு பஞ்சாப்ன்ற பேரே வந்தது.
ம்.
அங்கே அந்த டேம்லாம் கட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கட்டினாலும் அந்த தண்ணியை மடை மாற்றி வேற எங்கே கொண்டு போய் யூஸ் பண்ணுவீங்க?
ம்.
வேற எங்கேயும் கொண்டு போக முடியாது. இல்லாத வேலைக்கு இதாவது தூதரகத்தை காலி பண்ணு, எல்லாரும் வெளியேறுங்க, சிம்லா ஒப்பந்தம் செல்லாது, சிந்து நதி நாங்கள் தண்ணியை நிப்பாட்டுவோம், இதெல்லாம் வழக்கமாக சொல்ல சால்ஜாப் இது.
ம்.
இதை தாண்டி நீங்கள் வேற என்ன செஞ்சீங்க?
என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்ன செய்யணும்னு நீங்கள் தான் சொல்லணும். நான் எப்படி சொல்ல முடியும்? நான் என்ன பியூரோக்ராட்டா? இல்லை நான் ஒரு அரசியல்வாதியா? இல்லை அதிகாரத்தில் இருக்கிறேன்னா? உங்களால் என்ன செய்ய முடியும்னு நீங்கள் தான் சொல்லணும். நான் ஒரு பொதுமக்களால் கேள்வி தான் கேட்க முடியும்.
ஆனா 140 கோடி மக்களுக்கும் ஒரு பதில் திருப்திகரமா கொடுக்கணுமே இந்த அரசு.
அது கொடுக்கலன்றதுனால தான் நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த பதிலை கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம கேள்வி கேட்க போகிறதே கிடையாது. உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய கேள்விகள் எல்லாமே வந்து திசை திருப்பும் விதமாக மட்டும்தான் இருக்கே தவிர, அந்த இறந்தவர்களை கொன்றவர்கள் யார், அவன் இன்னும் காஷ்மீரில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கானா, இல்லை அவன் பார்டரை கடந்து போயிட்டானா, அவன் பேர் என்ன, அவன் எப்படி உள்ள வந்தான், அதை நோக்கி உங்க விசாரணை இன்னும் போகவே இல்லையே.
ம்.
உங்க விசாரணையும் தேடுதலும் காஷ்மீர்ல நடக்கணும்.
ம்.
நீங்க டெல்லியில உட்காந்துட்டு இருக்கிற ஊர்ல இருக்க எல்லா ஸ்டேட்ல இருக்க டிஜிபியும் வர சொல்லி மீட்டிங் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
ஆனா அறிவிப்புலாம் கொடுத்துருக்காங்க, உளவுத்துறை யாராவது அதிகாரிகளை கண்டுபிடித்து கொடுத்தாலும் 20 லட்சம் கொடுப்போம் அந்த மாதிரி.
அதெல்லாம் வழக்கமாக கொடுக்குற அறிவிப்பு தானேம்மா.
அதுவும்
வழக்கமாக ஏதாவது ஒருத்தரை பிடிக்க முடியல 10 லட்சம் அறிவிப்பு, 15 லட்சம் அறிவிப்புன்னு சொல்ற அறிவிப்பு தானே அது. எத்தனை முறை கொடுத்துருக்குறாங்க காசு?
இல்லை, மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒரு அரசு படையோடு இருக்கிற அரசாலேயே அதை பிடிக்க முடியலன்னா பாமர மக்கள் எப்படி அப்படி ஒரு ஆளை பிடிக்க முடியும்?
இல்லை பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லலை, அடையாளம் காட்டினா பரிசுன்னு சொல்லியிருக்காங்க.
அடையாளம் காட்டுறது. ம்.
இதுவரை அடையாளம் காட்டி எத்தனை வாட்டி காசு கொடுத்தாங்க? ஒரு உயர் இராணுவத்துறை அதிகாரியே வந்து ஒரு தடவை பேட்டியில் சொல்லியிருக்காரு. பேட்டி கூட இல்லை, அவரோட புத்தகத்திலே எழுதியிருக்காரு.
ம்.
அவர் ரிட்டையர் ஆகிட்டார்.
ம்.
அவர் எழுதும்போது என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அந்த பகுதிக்கு போனோம், அப்போ வந்து படா கானான்னு ஒன்று நடத்துவோம்.
ம்.
படா கானான்னா, படானா ஹிந்தியில் வந்து பெருசுன்னு அர்த்தம், கானான்னா விருந்து, ஒரு பெரிய விருந்துன்ற மாதிரி ஆடுகளை வெட்டி கிட்டி போட்டு பெரிய சாப்பாடு போட்டு அந்த கிராமத்தில் இருக்க மக்களை எல்லாரையும் கூப்பிட்டு அன்றைக்கி ஒரு பெரிய விருந்து வச்சு அவங்க கூட கொஞ்சம் நெருக்கமாகி, ஏன்னா திடீர்னு இராணுவம் வந்து இறங்கினா மக்கள் பயந்து தானே ஓடுவாங்க.
ம். விருந்து. ம். ம்.
ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தைரியமாக வந்து எங்கள்கிட்ட சொல்லலாம், நம்மெல்லாம் நண்பர்கள் தான், உங்களுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். பொதுவாகவே இந்த இராணுவம்லாம் அங்கே போனாங்கன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறைய செய்வாங்க. இந்த பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு பாடம் சொல்லி கொடுக்குறது, அப்படி இப்படின்னு அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்ணுறதுக்கு பண்ணுவாங்க.
ஒரு குட் கம்யூனிகேஷன்.
ஆமாம். அப்போது அந்த மாதிரி நடக்கும்போது ஒருத்தன் மட்டும் ரொம்ப சோகமாக இருந்தான், ஒரு ஆடு மேய்க்கிறவன். இவர் கூப்பிட்டு என்னப்பா ஆச்சு, ஏன் ரொம்ப சோகமாக இருக்காரு? என்ன சார் நீங்கள் வேறு ஒவ்வொரு தடவையும் யாராவது ஒரு அதிகாரி வராரு, சொன்னீங்கன்னா தகவல் கொடுத்தீங்கன்னா காசு தரேன்றாங்க, போன வாட்டி கொடுத்த தகவலுக்கே இன்னும் காசு தரல அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கப்புறம் நான் பேசி கீசி ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த காசை வாங்கி அந்த பையனுக்கு கொடுத்தேன் அப்படின்னு அவர் தன்னோட புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த அதிகாரியோட பேர் எனக்கு சரியாக ஞாபகத்தில் வரல. ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர் வந்து அதை ஒரு அவரோட புத்தகத்திலே எழுதியிருக்கிறார்.
இராணுவத்தில் இருந்தவர்.
அப்போ இது மாதிரி நடைமுறை சிக்கலெல்லாம் நீங்கள் முதல்ல எப்போ சரி பண்ண போகிறீங்க? சும்மா 20 லட்சம்னு அறிவிப்பு கொடுத்துட்டா போதுமா? காஷ்மீரில் நடவடிக்கை என்ன? புதிதாக எவ்வளவு படைகள் இறக்கப்பட்டது? தேடுதல் வேட்டை நடக்குதா? அதை பற்றின செய்திகள்லாம் வர வேணாம். அதை அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு கூட நீங்கள் அறிக்கை கொடுக்கலையே. ஏன்னா என்ன நடவடிக்கைன்னு நீங்கள் வெளியே சொல்ல வேணாம். ஏன்னா செய்தியில் வந்துச்சுன்னா அந்த செய்தியை படித்து அவன் உஷாராயிடுவான். அதனால செய்தியெல்லாம் நீங்கள் கொடுக்க வேணாம். ஆனால் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம், என்ன திட்டம் இருக்குன்றதையாவது மக்களுக்கு சொல்லணும்ல. கரெக்டா? இப்போ வந்து மாத கடைசி கையில் காசே இல்லைன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் என் ஒய்ஃபு பையன்லாம் சோகமாயிடுவாங்க. அப்போ ஒரு குடும்பத் தலைவனா நான் தானே சொல்லணும், ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், இவருக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், நாளைக்கு சாயங்காலம் கூட ஒரு 10,000 ரூபா கொடுத்துருவாரு அப்படின்னு சொன்னால் தெம்பாயிடுவாங்க. அப்போ ஒரு இவர் Modi அந்த இடத்துக்கே போகவே இல்லையேன்னு.
போய் ஆகணுமா? அதான் உள்துறை அமைச்சர் போயிருக்கிறதா சொல்றாங்க.
Modi ஏன் போகலன்னு தான் கேட்குறேன்.
உள்துறை அமைச்சர் போயிருக்காரு அப்படின்றாங்க.
சரி, அப்போ கள்ளக்குறிச்சிக்கு வந்து உதயநிதி போனார், ஏன் ஸ்டாலின் போகலன்னு கேட்டாங்கல்ல, அந்த வாயெல்லாம் எங்கே போச்சு? அந்த வாய் எங்கே போச்சு? அதாவது அரசியல் ரீதியான நடவடிக்கைனா ஸ்டாலின் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் உதயநிதி ஏன் செய்கிறாரு அப்படின்னு கேட்குறீங்க. ஆறுதல் சொல்ல வேண்டிய இடத்துக்கு உதயநிதி போனார்னா அது ஏன் உதயநிதி வந்தாரு, ஏன் ஸ்டாலின் வரலன்னு கேட்குறீங்களா? அந்த வாய் எங்கே போச்சுன்னு கேட்குறேன். ஸ்ரீநகரில் அந்த சம்பவம் நடந்த உடனே 24 ஹவர்ஸில் அவ்வளோ பேரும் அடிச்சுக்கிட்டு போய் ஏர்போர்ட்லேயும் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் நிற்கிறானா, எனக்கு டிக்கெட்டை மாற்றி இன்றைக்கே கொடு, நான் இன்றைக்கே போகிறேன் அப்படின்னு. Modi அங்கே நேராக போயிருந்தாருன்னா என்ன ஆகும்? இந்த பேனிக் சுச்சுவேஷன் வராது. இந்த பேனிக் சுச்சுவேஷன் ஏன் வருது?
பதட்டம், அச்சம்,
Modi அங்கே போகலை. Modi போயிருந்தாருன்னா என்ன நடக்கும்? இல்லைப்பா நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கு போல இருக்கு, பிரதமரே நேராக வந்துட்டாரு, பிரதமரே நேராக வந்து நிற்கிறாருன்னா அந்த இடத்துல பாதுகாப்பு சரியாயிடுச்சு, அங்கேயே பாதுகாப்பு சரின்னா இப்போ ஸ்ரீநகர்லலாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது போல அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும்.
பாதுகாப்பு. அதை இந்த அரசு கொடுக்க தவறி இருக்குன்னு பார்க்குறேன்.
ஆமாம், அதனால தான் 5000 ரூபா டிக்கெட் 50,000 ரூபா கொடுத்தெல்லாம் ஏறி வந்திருக்கிறாங்க.
சரிங்க.
இதில் ஒரு குடும்பம் வந்து அங்கேருந்து வந்த லாரியில் ஏறி வந்திருக்கிறாங்க.
முதல்ல Kashmir ஐ விட்டு வெளியே போனால் போதும் அப்படின்ற ஒரு பதட்டத்தை உருவாக்கணுன்றது அந்த பயங்கரவாதிகளின் நோக்கமாக இருந்தது. அதுக்கு துணை போகிற விதமாக Modi யும் அமித்ஷாவும் எப்படி நடக்கலாம்?
அது
அந்த பதட்டத்தை குறைக்கிற வேலையெல்லாம் முதல்ல பண்ணணும். அதுக்கு உண்டான நடவடிக்கையெல்லாம் அப்புறம். முதல்ல பதட்டத்தை தணிக்க வேண்டாமா?
அரசு மக்களோட துணை,
இப்போ ஒரு வெள்ளம் வருதுமா, உடனடியாக முதலமைச்சர்லேருந்து எல்லாரும் ஏன் அங்கே போகிறாங்க? அவங்களே நேராக வந்திருக்காங்கப்பா, அதிகாரிங்க வேகமாக வேலை செய்வாங்க.
முக்கியமா மக்களோட நாங்கள் இருக்கோம் அப்படின்றது அடையாளம்.
எல்லாம் அதிகாரத்தோட தலைமையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து நிற்கிறாருன்னா அந்த இடத்துல இருக்க அதிகாரிங்க உடனே வேலை செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும்ல, அதுக்காக தான் போய் நிற்கிறது.
வேக வேகம்
ஒரு முதலமைச்சர் அங்கே போய் நின்று அவராக போய் மம்பட்டி பிடிச்சி வெட்ட போறாரு, வெள்ளை நீரை வடிய வைக்கிறேன்னு. இப்போ Modi போறாருன்னா Modi போய் தான் துப்பாக்கி எடுத்து சுட போறாரா? அங்கே போய் நின்னாருன்னா ஒரு தார்மீக தைரியம் கிடைக்கும்.
ஒரு நம்பிக்கை அடிப்படையில்.
அதையே இவர் கொடுக்கலையே. வந்தாரு, நேராக ஏர்போர்ட்ல வச்சு ஒரு மீட்டிங்கை போட்டாரு, நேராக பீகார் போயிட்டாரு. அப்போ அது வந்து நெக்லிஜென்ஸாக தானே பார்க்கப்படும். ஏற்கனவே இது இன்டெல் ஃபெயிலியர். இன்டெல் ஃபெயிலியரை தாண்டி உதாசீனப்படுத்துதல் அப்படின்ற கட்டத்துக்கு அடுத்த நகர்வாக போகிறாங்க. அப்படி இப்படி போகும்போது தான் சிலர் வந்து அப்போ Modi க்கு தெரிஞ்சுதான் இது நடந்திருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு கதையை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவர் அங்கே போய் நின்றுருந்தாருன்னா இந்த மாதிரி கதைகள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல. அதுதான் சம்பவம்.
தொடர்ந்து எதிர்கட்சிகளுடைய இந்த கேள்விகளை உள்வாங்கி அரசு இனிவரும் காலங்களில் எப்படி வேலை செய்கிறார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.